கன்னியத்துக்குடியவர்களை சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திலே செல்லக்கூடிய மனிதர்கள் சொர்க்கத்தை மறுமையில் தங்களுடைய பூமியாக ஆக்கக்கூடிய மனிதர்கள் இவர்களுக்கு அல்லாஹ் அபுல் கண்ணியத்தை ஆரம்பிப்பான் இவர்கள் சொர்க்கவாதி என்பதை அல்லாஹ் நிரூபணம் செய்வார் இந்த பூமியிலிருந்து அவர்கள் இந்த பூமியிலிருந்து அவர்களுடைய உயிர் பிரிக்கப்படும் நேரத்தில் இருந்து சொர்க்கவாதிகளுடைய அந்த சுப செய்தி அவர்கள் சொர்க்கவாதி என்ற தன்மையின் வெளிப்பாடு எப்போது ஆரம்பமாகும் சொர்க்கத்தில் அவர்கள் சென்றால் அல்ல அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய கஷ்டமான வாழ்க்கைகள் எவ்வளவோ இருக்கிறது அந்த வாழ்க்கையுடைய தொடக்கமாகிய மறு உலக வாழ்க்கையுடைய தொடக்கமாகிய மரணத்தில் இருந்து அல்லாஹ் ரபுல் அலமீன் சொர்க்கவாதிகளுடைய கண்ணியத்தையும் அதனுடைய அருள்கொடைகளையும் அல்லாஹ் பொழிய ஆரம்பிப்பான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா صلى الله عليه وسلم مرن دي صلى الله عليه وسلم إن أبقل إن العبد المؤمن ور مؤمنان إذا كان في انقطاع من الدنيا وإقبال من الآخرة ولغت تيبت مرميكاها تيارانا نزل إليه ملائكة من السماء وانت تلرند ملائكة الورواره الملائكة الرحمة ரஹமத்துடைய மலக்குகள் நல்லவர்களுடைய உயிர்களை எடுத்துச் செல்லக்கூடிய மலக்குகள் வருவார்கள் பீதுல் உஜோஹு அவர்களுடைய முகங்கள் வெண்மையாக இருக்கும் கன்ன உஜு ஹஹுமுஷம்ஸ் அவர்களுடைய முகங்கள் சூரியனுடைய பிரகாசத்தை போன்றிருக்கும் மகும் கஃபனும் மின் அக்னாஃபில் ஜென்னா அவர்களிடத்திலே சொர்க்கத்துடைய கஃபனுடைய துணிகள் இருக்கும் வ ஹனு தும் இன் ஹனு சொர்க்கத்துடைய நறுமணங்களை சுமந்து வருவார்கள் உறவினர்கள் எல்லாம் அவனை சுற்றி நிற்கும் பொழுது இந்த ரஹ்மா அவர்களுடைய பார்வை படும் அளவிறுடைய தூரத்திலே வந்து அமர்ந்து கொள்ளுவார்கள் மரணத்துடைய சபை ஒரு மூவின் மரணமாக போகிறான் கொஞ்சம் கேளுங்கள் அவனுடைய மரணம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள் மலக்குமார்கள் வெண்மையான முகங்களை சுமந்து கொண்ட மலக்குகள் சூரியனுடைய வெளிச்சத்தை தங்களுடைய முகங்களிலே கொண்டிருக்கக்கூடிய அந்த மலக்குகள் அந்த நல்ல அடியானுடைய உயிர் கைப்பற்றப்படும் நேரத்திலே அவனுடைய பார்வை இருக்கும் தூரத்திலே வந்து அமர்ந்து கொள்ளுவார்கள் ஏன் அவர்களால் அந்த உயிரை கைப்பற்றி செல்ல முடியாது யார் வர வேண்டும் யார் வர வேண்டும் மலக்குள் மோச்சு வர வேண்டும் மலக்குள் மூத்து வர வேண்டும் ஆம் மலக்குள் மௌத் அந்த மலக்குகளுடைய வருகைக்கு பிறகு வருவார் வந்து அவருடைய தலைமாட்டின் அருகிலே அமர்வார் அவருக்கு நெருக்கமாக அமருவார் சொல்லுவார் அந்த நல்ல ஆத்துமாவை பார்த்து உலகத்திலிருந்து சொர்க்கத்துடைய பயணத்துடைய தொடக்கத்தை தொடங்கக்கூடிய அந்த நல்ல ஆத்துமாவை பார்த்து சொல்லுவார் ஐயத்துகி சுத்தமான ஆத்துமாவே ஏன் அந்த ஆத்மா எதனால் சுத்தமாக இருக்கிறது பாவங்களிலிருந்து சுத்தமான ஆத்துமாவே அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யாத ஆத்துமாவே உனக்க வழிபாடுகளைச் சுமந்த ஆத்துமாவே ஐயத்து துகன்ன சொத்தய் வா ஒஹ்ருஜி இல மகபிர திம்மின அல்லாஹி வருதுவான் வெளியே வா வெளியே வா அல்லாஹ் உடைய பாவமன்னிப்பு உனக்கு இருக்கிறது அல்லாஹ் உடைய பொருத்தம் உனக்கு இருக்கிறது அல்லாஹ் உன் மீது கோபம் கொள்ளவில்லை ஆத்துமாவே அல்லாஹ் உன் மீது பொருந்தத் பொருந்திக்கொண்டிருக்கிறான் அல்லாஹ் உன்னை பொருந்திக் கொண்டிருக்கிறான் கால யா ஐ মুখ <quote> <value>. அமைதி கண்ட உண்மை கண்ட நிலை கண்ட ஆத்துமாவே ஐய துகன்ன சொல்முத்தும என்ன இலா ரம்பிகிராதய சம்மருதய்யா ஆம் அல்லாஹுடைய பொருத்த உனக்கு இருக்கிறது கிளம்பி வா கிளம்பி வா அல்லாஹுடைய அடியார்களோடு இணைந்து கொள் சொர்க்கத்திலேனுடைய தயாராக வெளியே வா என்று மலக்குகள் அந்த நேரத்தில் அழைப்பார்கள் அந்த நல்ல அடியானுடைய ஆத்துமா வெளியே வரும் ஒரு தோளுடைய கீற்றிலிருந்து வடிந்தால் எப்படி அந்த வெளியே வருமோ அது போன்று இந்த சொர்க்கவாதியுடைய உயிர் எந்த சிரமமும் வெளியே வரும் வெளியே வரும் பொழுது நாவிற்கு அருகிலே வந்து சொல்ல சொல்லும் கூறிவிடு ல இலக இல்லல்லா லா இளக இல்லல்லா அவனுடைய இறுதி வார்த்தையாக அமையும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் யாருடைய இறுதி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது அமைந்து விடுகிறதோ அவர் சொர்க்கம் நுழைவார் ஆம் அந்த வார்த்தையை கூடி கூரி விடுவார் அவர் சொர்க்கம் செல்ல போகிறார் அல்லவா அந்த வார்த்தையை சொல்லி விடுவார் மேலும் சாதாரண இடத்தில் அவருடைய மரணம் அமையாக அல்லாஹ் எந்த இடத்தில் அருளை வைத்திருக்கிறாளோ எந்த இடத்தில் மரணமானால் அல்லாஹ் பொருந்திக் அதே இடத்திலே அவருடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்றுவான் முகமது ரசூ அலிஹி வசல்லம் சொன்னார்கள் மூமின்களுக்கு அல்லாஹ் அருள் செய்தவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வான் மரணத்திற்கு முன்னதாக நல்ல செயலை செய்து கொண்டிருப்பார் ஆம் அல்லாஹு என்று அல்லாஹ் வைப்புகள் ஆரம்பித்து இருப்பார் மலக்குள் மூத்து வந்து விடுவார் அவர் அல்லாவை புகழும் பொழுது அவருடைய உயிர் இந்த உலகத்தில் இருந்து செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தவன் யார் யார் அல்லாஹ் சுஜூதுல இருந்து சுபஹான ரப்பி அலா என்று சொல்லுவார் அல்லாஹ் ரப்புல் அலமின் மலக்குள் மௌத்தை அனுப்புவார் மலக்குள் மௌத்தே செல் அந்த ஆத்மா சுஜூதுடைய நிலைமையில் என்னை சந்திக்க வேண்டும் அழைத்து அந்த அடியானை அந்த ஆத்மா ஹஜ்ஜில் இருப்பார் அந்த ஆத்மா அல்லாஹுடைய இல்லத்தை தவாப் செய்து கொண்டிருப்பார் இன்னும் வணக்க வழிபாடுகளிலே நல்ல செயல்பாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருப்பார் குர்ஆனை கொண்டிருப்பார் அல்லாஹுவை திக்கர் செய்து கொண்டிருப்பார் நின்று தொழுது

பயப்பட வேண்டாம் கவலை கொள்ள வேண்டாம் உனக்கு சொர்க்கம் இருக்கிறது ஈமான் கொண்டு யார் உறுதியாக அதிலே தெளிவான முறையில் உறுதியாக அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டிருந்தார்களோ மரண நேரத்தில் மலக்குமார்கள் இறங்குவார்கள் அவரை பார்த்துச் சொல்லுவார்கள் வெளியே வரப்போகிறாய் ஆனால் பயம் கொண்டு விடாது கவலை கொண்டு விடாது உனக்கு சொர்க்கம் இருக்கிறது நாங்கள் உனக்கு தோழர்களாக இருக்கிறோம் வழக்குகளுடைய வார்த்தை நாங்கள் உங்களுக்கு இந்த உலகத்திலும் தோழர்கள் வறுமையும் தோழர்கள் அல்லாஹுடைய அருள் இருக்கிறது கிளம்பி வா என்று அந்த ஆத்மாவை வெளியே எடுத்து வருவார்கள் மலக்குள் மூச்சு வெளியே எடுத்து விடுவார் மல இக்கத்துர் அந்த சொர்க்கவாதியுடைய உயிரை சொர்க்கத்துடைய பட்டாடைகளை கொண்டு சொர்க்கத்துடைய நறுமணங்கள் பூசப்பட்ட பட்டால் ஆன அந்த ஆடைகளை கொண்டு அந்த கஃனுடைய துணியை கொண்டு எடுத்துச் செல்லுவார்கள் கண்ணியமான முறையில் அந்த சொர்க்கவாதி வானத்திற்கு அழைத்து செல்லப்படுவார் அவனை வரவேற்பதற்காக மல இக்கத்துர் வானம் முழுக்க நிரம்பி இருப்பார்கள் சுகா நல்லா மலக்குகளுடைய வருகை மலக்குகள் வானம் முழுக்க நிரம்பி இருப்பார்கள் கேட்பார்கள் யார் இந்த ஆத்துமா இவ்வளவு நறுமணம் வீசுகிறது இவ்வளவு நறுமணமா ஆம் அவர் செய்த வணக்க வழிபாடுகள் நறுமணமாக வெளிப்படும் அவர் அல்லகவை தொழுத தொழுகைகள் நறுமணமாக வழிபடும் அல்லாவிற்கு அவர்கள் செய்த திக்கிறு சுஜூதுகள் நறுமணமாக வெளிப்படும் இவ்வளவு நறுமணமா யாருடைய ஆத்துமா ஃபுலான் அந்த மலக்கு சொல்லுவார் இன்னார் மகனுடைய மகன் இன்னார் கண்ணியமானவர் சிறந்தவர் உலகத்திலே அவர்கள் கண்ணியவான்கள் அழைத்த பெயரை விட அந்த மலக்குகள் கண்ணியமான பெயரை கொண்டு அழைப்பார்கள் அந்த ஆத்துமாவை ஆம் வானத்துடைய கதவு தட்டப்படும் இந்த ஆத்துமா வருகிறதா ஆம் அதே அறிவித்து அறிவித்திருக்கிறான் யாருடைய ஆத்மா வரப்போகிறது என்று அந்த சொர்க்கவாதியுடைய ஆத்துமா முதல் வானத்தை கடக்கும் இரண்டாவது வானத்தை கடக்கும் மூன்றாவது வானத்தை கடக்கும் நான்காவது வானத்தை கடக்கும் ஐந்தாவது வானத்தை கடக்கும் ஏழாவது வானத்தை அந்த ஆத்துமா அடைந்ததற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுவான் போதும் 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 இந்த அடியானை நான் பார்த்து விட்டேன் இவனை அழைத்துச் செல்லுங்கள் எல்லியில் என்ற ஏற்றிலே இந்த ஆத்மாவுடைய பெயரை நீங்கள் பதிவு செய்யுங்கள் அவரை இந்த பூமியில் அழைத்து செல்லுங்கள் அதில் தான் அவரை படைத்தோம் அவரை செலுத்துவோம் மீண்டும் அதில் இருந்துதான் அவரை உயிர் கொடுத்து எழுப்புவோம் என்று அந்த ஆத்மாவை அல்லாஹ் அபுல் ஆலமின் கட்டளையிட்டு ஏழு வாரத்திற்கு மேலிருந்து கபூருக்கு கண்ணியமான முறையில் அந்த ஆத்மா உயிர் வந்த உடல் வந்தடைய கூடிய இடத்திற்கு வந்து சேரும் அந்த ஆத்மாவை உறவினர்கள் கண்ணியமான முறையில் அடக்கம் செய்து விட்டு அவருக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த நல்லவருக்காக ஜனாசா தொழுகையிலே பங்கெடுத்து அவரை கண்ணியமான முறையில் குளிப்பாட்டி அவருக்காக அவர் செய்த பாவங்களுக்காக பாவ மன்னிப்பை தேடி கபரலை வைத்துச் செல்லுவார்கள் அடக்கி விடுவார்கள் அவரை அடக்கியவுடன் யார் எனக்கு உதவிக்கு இருக்கிறார் என்று அவர் கவலை அடையும் பொழுது இரண்டு மலக்குகள் வருவார்கள் அவரிடத்தில் சொல்லுவார்கள் மண் உன்னுடைய இறைவன் யார் மண் ரப்போக் ரப்பா அவர் சொல்லுவார் என்னுடைய ரப்பு நான் வணங்கி என்னுடைய இறைவன் அல்லாஹ்

உடன் வானத்தில் இருந்து அழைப்பு வரும் சொர்க்கவாதியாக இருக்கக்கூடிய இந்த அடியார் உண்மையை கூறிவிட்டால் അവരുടെ കബുക്ക് തന്നു അതായത് നറുങ്ങൾ അവരെ വീസ ആരംഭി கபூர் அவர் தூரம் விசாலமாக வெளிச்சமாக மாறிவிடும் அப்போது ஒரு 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 உயிர் உருவம் அவருக்கு முன்னால் தென்படும் அவர் கேட்பார் நீ யார் என்ன உருவம் நீ இவ்வளவு நச்செய்தியை கொண்டு வந்த உருவமாக இருக்கிறாயே அப்போது சொல்லும் அந்த உருவம் நான் நீ செய்த நல்ல அமல்கள் தான் நான் என்று அந்த உருவம் கூறும் அப்போது இந்த அடியான் சொல்லுவான் வெற்றி அடைந்து விட்டேன் இந்த உலக வாழ்க்கையிலே நீ கொடுத்த அந்த வாழ்க்கையை முறையாக உனக்காக வாழ்ந்து இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டேன் சொர்க்கம் திறந்திருக்கிறது யா மறுமையை விடு யா அல்லாஹ் இப்போதே இப்போதே விடு அந்த சொர்க்கத்திலே நான் நுழைந்து விடுகிறேன் என்னுடைய குடும்பத்தாக இடத்திலே திரும்பி சென்று விடுகிறேன் எந்த நல்ல ஆசுமா சொல்லும் அல்லாஹ் அபுல் ஆலமின் மலக்குகள் மூலமாக அறிவிப்பான் நீ உறங்கு ஆற்றுமாவே நீ எழக்கூடிய நாள் இது அல்ல ஒரு நாள் வரும் அந்த நாளிலே கண்ணியமான முறையில் நீ எழுப்பப்படுவாய் அதுவரை ஒரு புதுமகன் உறங்குவது போன்று நீ உறங்கு என்று மலக்குகளின் மூலமாக சுப என்ற சொர்க்கவாதிக்குச் சொல்லப்படும் அந்த சொர்க்கவாதி உறங்குவார் மறுமை வரை உறங்குவார் இரண்டாவது சூர் ஊதும் வரை உறங்குவார் ஆம் வனுஃபிகா ஃபிஸ்ஸூர் வனுஃபிகா ஃபிஸ்ஸூர் ஃபஸஅயக மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் இல்லா மன் ஷா அல்லாஹ் ثم نفخ فيه اخرى فاذا هم قيام ينظرون உள்ளங்கள் நடுங்கக்கூடிய மறுமை நாள் முதல் சூர் ஊதப்படும் உலகம் அழிக்கப்படும் இரண்டாவது சூர் ஊதப்படும் அளிக்கப்பட்ட படிப்புகளெல்லாம் அல்லாஹுவை நோக்கி எழுந்து வர ஆரம்பித்துவிடும் அல்லாஹ் ரபுல் அலமீன்

நீங்கள் நீங்கள் வாக்களிக்கப்பட்ட நாள் இது உங்களுக்கு அல்லா வாக்களித்த நாள் இது வெளியே வாருங்கள் எப்படி எழுந்து வருவார்கள் எப்படி இந்த பூமியிலே நல்ல அமல்களோடு மரணித்தார்களோ அதே அமல்களோடே மறுமையில் எழுந்து வருவார் சுஜூதிலே மரணித்தவர் சுஜூதிலிருந்து தொழுகையில் முறைகளிலே மரணித்தவர் தொழுகையின் முறைகளிலிருந்து அல்லாஹுவை திக்கில் செய்து மணி மரணித்தவர் அல்லாஹுவை திக்கில் செய்த நிலையிலேயே யார் எப்படி மரணித்தார்களோ சொர்க்கவாதிகள் அதே நிலையிலேயே மறுமையில் எழுந்து வருவார்கள் அப்போது பார்த்தால் அவர்களை ஒரு ஒளி சூழ்ந்து கொள்ளும் வெளிச்சத்தோடும் ஆஷர் மைதானத்தில் எந்த ஒரு சப்தமும் இல்லாமல் ரஹ்மானுக்கு முன்னால் தங்களுடைய தலைகளை தாழ்த்தியவர்களாக நபிமார்களுக்கு பின்னால் அந்த சொர்க்கவாதிகள் எல்லாம் நடந்து சென்று கொண்டிருப்பார்கள் அங்கே பார்த்தால் சூரியன் ஒரு மைல் தூரம் வெப்பத்தை சுட்டரித்துக் கொண்டிருக்கும் அப்போது அந்த சூரியனுடைய வெப்பத்தின் காரணமாக அவர் அவர்களின் பாவங்களுக்கு ஏற்ப வேர்வைகள் முட்டுக்கால் வரை கரண்டை கால் வரை முட்டுக்கால் வரை இடுப்பு வரை கழுத்து வரை சிலர் அந்த வேர்வையில் மூழ்கி கொண்டிருப்பார்கள் இந்த அடியார்களோ எந்த பயமும் எந்த கவலையும் இல்லாமல் அல்லாஹுடைய அரசில் தங்களுக்கு அந்த ஏழு கூட்டத்தார்களுடைய இடத்தை சென்று அல்லாஹுடைய அரசின் நெல்லிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருப்பார்கள் யா அல்லாஹ் அந்த கூட்டத்தில் பெயர்களை பதிவு செய்வானாக அவருடைய முகங்கள் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கும் சிரித்தவர்களாக புன்சுரிப்பை கொண்டவர்களாக மறுமையிலே நின்று கொண்டிருப்பார்கள் இன்னல் அமீன் அல்லாஹ் சொல்லுகிறான் முத்தின் சொல்லுங்கள் அல்லியவர்கள் அமைதி அழிக்கக்கூடிய இடத்திலே நிம்மதி தரக்கூடிய இடத்திலே மறுமையிலே நிற்பார்கள் ஆம் கண்ணியவர்களே அவர்களை அழைக்கப்படும் ஆம் விசாரணை ஆரம்பிக்க இருக்கிறது வாருங்கள் என்ற அந்த சொர்க்கவாதிகளை அழைக்கப்படும் அழைத்து அவர்களுடைய வலது கரத்திலே அவர்களுடைய ஏடுகள் கொடுக்கப்படும் அடியார்களே நீங்கள் சம்பாதித்த உலகத்துடைய அமைகளுடைய ஏடு இது உங்களுடைய நன்மைகள் தீமைகளும் பதியப்பட்ட இது ஏடு உங்களுடைய கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆம் கரத்திலே கொடுக்கப்பட்டால் முடிவு செய்து கொள்ளலாம் அவர் யார் சொர்க்கம் செல்ல அல்லாஹுடைய அருளை பெறப் போவார் ஏடுகள் கொடுக்கப்பட்ட உடன் அந்த மக்களுக்கெல்லாம் அறிவிப்பார் எல்லாரும் என் தந்தையே படித்து பார் என் தாயை படித்து பார் உலக மக்களே படித்து பாருங்கள் நான் செய்த நன்மை என் புத்தகம் என் ரபு எனக்கு வலதுகரத்திலே கொடுத்து விட்டானே என்று மறுமையில் சத்தமிட்டுக் கொண்டிருப்பான் அந்த அடியால் அல்லாஹ் அஞ்சு இந்த பூமியில் வாழ்ந்த காரணத்தால் இந்த வறுமையை பயந்த காரணத்தால் அல்லாஹ் என்னுடைய புத்தகத்தை வலது கலத்திலே கொடுத்து ஆ அல்லாஹ் அடுத்த விசாரணையை ஆரம்பிப்பால் அவனுடைய தோள்கள் பேசும் நன்மையை சொல்லும் யா அல்லா இவன் சுஜூது செய்தான் யா அல்லா இவனை திக்கர் செய்தான் யா அல்லா நன்மையின் பக்கம் நன்மையின் பக்கம் சென்றான் சதா நேரமும் உன் நினைவிலே வாழ்ந்தான் யா அல்லா உன்னையே பயந்து கொண்டிருந்தான் யா அல்லா மறுமை அஞ்சி கொண்டே வாழ்ந்தான் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஆசையிலேயே பூமியில் வாழ்ந்தான் மக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருந்த பொழுதும் சலாத்து பஜருக்கு பள்ளிக்கு சென்றான் யா அல்லாஹ் காலம் வந்தவுடன் அளவு வந்தவுடன் சக்காத்தை முழுவதுமாக நிறைவேற்றினான் பசியால் பட்டினியால் உனக்காக ரமதானுடைய மதத்தை நோன்பு வைத்தான் கஷ்டம் சிரமத்தை பாராமல் ஹஜ்ஜுடைய கடமை வந்ததற்கு பிறகு ஹஜ்ஜிற்கு சென்றான் உனக்காக மனைவியை நேசித்தான் உனக்காக குடும்ப உறவுகளை சேர்த்து வாழ்ந்தான் அவன் நன்மையின் பக்கங்களை அவனுடைய தோள்களும் அவனுடைய கரங்களும் எடுத்து கூடிக்கொண்டே இருக்கும் ஆம் முடிவாகிவிட்டது இரண்டாவது தரமும் அவனுக்கு சொர்க்கம்தான் அவனுடைய நன்மையின் தரா நிறுத்தப்படும் நன்மையின் தனாசின் கடம் விடும் ஆம் அவர் வெற்றியாளராக மாறிவிட்டார் அதற்குப் பிறகு அவருடைய பாவங்கள் இருக்கும் நன்மை செய்திருப்பார் அவர் உலகத்திலே நன்மை செய்தாலும் பாவங்கள் இல்லாமல் யாரும் இந்த பூமியில் வாழ முடியாது அந்த நன்மை செய்த அந்த சுர்க்கவாதியுடைய அடியானுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் ஏன் இந்த பாவங்களோடு அவர் எங்கே செல்ல முடியாது எங்கே செல்ல முடியாது சொர்க்கம் செல்ல முடியாது ஆலமீன் அழைப்பான் அல்லாவிற்கும் அந்த அடியானுக்கும் இடையே ஒரு சிறை போடுவான் நேரடியாக ஒரு தர்ஜுமா ஒரு முத்தர் மொழிபெயர்ப்பாளர் என் அடியானே இந்த பாவம் இதை நீ நினைவு கூர்ந்திருக்கிறாயா ஆம்யா அல்லாஹ் யாபகம் இருக்கிறது இந்த பாவம் உனக்கு தெரியுமா ஆம்யா அல்லாஹ் நினைவு இருக்கிறது இந்த பாவம் தெரியுமா அல்லாஹ் ஆலமீன் அடுக்கி ஏடுகளை கையிலே வைத்திருக்க கூடிய அந்த அடியான் அடிந்து கொள்ளுவான் அவ்வளவுதான் நான் செய்த பாவங்களை அல்லா எண்ணி விட்டானே நான் அடிந்து விட்டேன் என்று அப்போது அல்லாஹு அவனை நான் எப்படி கேவலப்படுத்துவேன் உன்னை நான் எப்படி இழிவுபடுத்துவேன் எப்படி நீ உலகத்திலே செய்த பாவங்களை எல்லாம் நான் மறைத்த யாருடைய கண்களுக்கும் தெரியாமல் உன்னை நல்லவனாகவே இந்த பூமியில் வாழ வைத்தேனோ அது போன்று இந்த உலகத்திலும் மறைக்கிறேன் உலகத்திலே மறைத்தது போல் இப்போதும் மறைக்கிறேன் சத்திர துகாலை கஃபிதுன்யா உலகத்திலே அந்த பாவங்களை மறைத்தேன் ஓ இன்னி அகோ சிருகாலகல்யம் இந்த நாளிலே அந்த பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகிறேன் அல்லாஹ் ரசித்துப் பாருங்கள் பூமியினுடைய கண்ணியத்தை நீ பாருங்கள் சொர்க்கவாதியுடைய கண்ணியத்தை அல்லாஹ் அப்படியா என் பாவங்களை மன்னித்து விட்டாயா ஆஹு முக்ரவு கிதாபியா அந்த பாவங்களின் பக்கங்கள் எல்லாம் நன்மையாக மாற்றப்பட்டிருக்கும் சுபஹானல்லாஹ் நன்மையாக மாற்ற மாற்றப்பட்டிருக்கும் ஆஹு முக்ரவு கிதாபியா என் புத்தகத்தை படித்து பாருங்கள் அல்லாஹ் என் பாவங்களை மன்னித்து விட்டான் அல்லாஹ் என் அவனுடைய கருணையால் என் பாவங்களை இந்த புத்தகத்தில் இருந்து அகற்றி விட்டான் என்று மறுமையிலே அறிவிப்பான் ஆ நபிமார்களுடைய வரிசையில் அவன் நிறுத்தப்படுவான் நல்லவர்களுடைய வரிசையில் அவன் நிறுத்தப்படுவான் ஏன் அவன் சொர்க்கம் செல்ல வேண்டும் சொர்க்கத்திலே அவனை அழைத்து செல்வதற்காக மலக்குகள் வருவார்கள் நதிமார்கள் அவனுக்கு முன்னால் வருவார்கள் அல்லாஹ் அல்லாஹூமரா சொர்க்கத்திற்கு முன்னால் அணி அணியாக எஞ்சி எஞ்சியவர்கள் நிறுத்தப்படுவார்கள் ஆம் அதற்கு முன்னால் என்ற ஒரு பாலம் இருக்கிறது அந்த சிராத் என்ற பாலத்தை இந்த சொர்க்கவாதி கடக்க வேண்டும் சிறந்த அந்த நரகத்திலே மேலே நரகத்தின் மேலே போடப்பட்ட அந்த பாலத்தில் விழுந்து கொண்டே இருப்பார்கள் இந்த சொர்க்கவாதி எந்த பயமும் இல்லாமல் இருப்பான் அந்த பாலத்திலே வருவான் ஒரு காற்றின் வேகத்தை விட ஒரு பறவை பறந்து செல்வதை விட ஒரு வேகமான குதிரை செல்வதை விட வேகமாக நரகத்தை கடந்து விடுவான் அந்த நபிமார்களோடு சாலகி கிண்களோடு சுகதாக்களோடு ஆம் அவ்வளவுதான் நரகத்தின் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கம் முடிவாகிவிட்டது சொர்க்கத்திற்கு முன்னால் அந்த சொர்க்கவாதி நிறுத்தப்படுவான் எட்டு வாசல்கள் அந்த சொர்க்கத்திற்கு இருக்கும் அந்த எட்டு வாசல்களும் அடைக்கப்பட்டிருக்கும் மலக்குகள் எல்லாம் ஒவ்வொரு வாசலின் வாயிலும் நின்று கொண்டிருப்பார்கள்